நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய dear தான் பார்க்க போகிறோம். Dear வந்து நமக்கு இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஆறு மணி ஷோ பார்க்க போகிறோம். அதே மாதிரி எட்டு மணி ஷோ பார்க்க போகிறோம். இதில் வந்து நம்ம வந்து மூணே மூணு நம்பர் தான் கொடுக்க போகிறோம், அதிகமாக கொடுக்க போகிறதில்ல. அதாவது ஆல் போர்டு நம்பரில் மூணு நம்பர் தான் கொடுக்க போகிறோம். அதே மாதிரி நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பரில் நமக்கு வந்து சூப்பரான வின்னிங் இருந்துச்சு. நம்ம வந்து ஆறாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்தோம். ஆறாம் நம்பர் மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்தோம், வந்துருந்துச்சு. நம்ம வராமலாம் இல்லை, சரிங்களா? நம்ம காமிச்சிருப்போம் அதையும். இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு ஆறு மூணுங்கிற ரெண்டு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் ஆறு மூணுங்கிற நம்பர் ஆறு மூணுங்கிற ரெண்டு நம்பருமே இன்றைக்கி நமக்கு ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வந்துச்சு, சரிங்களா? இது வந்து நேற்று ஒரு மணிக்கு நம்ம கொடுத்த நம்பரு. அதில் வந்து ஆறாம் நம்பர் மூணாம் நம்பர் ரெண்டு நம்பருமே நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துச்சு. அதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இருபத்தி ஆறு அறுநூற்றி அறுபத்தி நாலு, சரிங்களா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா எட்டு ஜீரோ ஐநூற்றி நாற்பத்தி ஆறு. அதே மாதிரி ஒரு மணிக்கு அடிக்க உள்ளது ஜீரோ ஐம்பத்தி மூணு ஆறுநூற்றி அறுபத்தி ஆறு. நம்ம சொன்ன மாதிரியே வந்து மூணாம் நம்பரும் ஆறாம் நம்பர் வந்துருச்சா? ஒரு மணி ரிசல்ட்டில் வந்துச்சா? செமையாக வந்து விழுந்துச்சா? அது மாதிரி தான் சொல்கிறேன். கண்டிப்பாக வந்து விழுகும், விழுகாமல் போகாது. அதனால தான் நம்ம தெளிவாக கொண்டு வரோம். ஒவ்வொரு ட்ராவிலையும் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக கொண்டு வரோம். அதுலேயும் நம்ம குறிப்பாக இந்த ட்ரா சொல்லணும் அப்படின்னா ஆல் போர்டில் மூணு நம்பர் மட்டும் கொடுக்குறோம், அது ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம், சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அதிகமாக நம்பர்லாம் கொடுக்க போகிறதில்ல. என்ன நம்பர் கொடுத்தாலும் ஆல் போர்டு மட்டும் மூணு நம்பர் கொடுக்குறோம், ரொம்ப ஸ்ட்ராங்காக, சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய dear தான் பார்க்க போகிறோம். அது போக இந்த ட்ரெண்டிங் சுனாமிங்கிற அந்த சேனலுக்கு உங்களால் முடிஞ்ச அன்பும் ஆதரவும் கொடுங்க. ட்ரெண்டிங் சுனாமி, ட்ரெண்டிங் சுனாமி, ஓகேங்களா? ரொம்ப சிம்பிளான நேம் தான், ட்ரெண்டிங் சுனாமி, சரிங்களா? இப்போதைய ஆழிப்பேரலை, அவ்வளோதான், சரிங்களா? சேனலோட நேம் தமிழில் சொல்லணும்னா ட்ரெண்டிங் சுனாமி, சரிங்களா? ட்ரை பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது, என்ன மாதிரி நம்பர்களுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம், சரிங்களா? கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஏன்னா ஒரு சில நம்பர்கள் நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் திரும்ப தான் சொல்லணும், ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம், ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணி பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக வின்னிங் எடுக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி ஏ போர்டு எனக்கு இதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஜீரோக்கான வாய்ப்புகள் இருக்குது. என்னங்க ஜீரோ கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்டால் கட்டாயமாக ஜீரோக்கான வாய்ப்பு இருக்குது. மூணுக்கு ஜீரோ ரொம்ப ஸ்ட்ராங்காக செட் ஆகும். அந்த மாதிரி மூணாம் நம்பருக்கு ஜீரோ செட் ஆகுதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் நமக்கு ஆறு மணி ஷோவில் அந்த மாதிரி செட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. மூணுக்கு ஆறு அப்படின்னு செட் ஆகிருக்கு. ஜீரோக்கு மூணுக்கு ஜீரோ, ஜீரோக்கு மூணு செட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். உங்கள் கணக்கில் அது மேட்ச் ஆகுதா, ஜீரோ மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதே பார்த்துங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சாலும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே இல்லை அப்படி இல்லை நீங்கள் இல்லைங்க எனக்கு ஜீரோ கணக்கிலே வரலங்க அப்படின்னா கட்டாயமாக ஏழாம் நம்பருக்கான சான்ஸ் அதிகமாக இருக்கும், சரிங்களா? ஏழாம் நம்பருக்கான chance first priority zero, second priority. ஏன் ஜீரோ கொடுக்குறீங்க ஒய் காரணம் அப்படின்னா மேலே பார்த்தீங்கன்னா எண்பது அப்படிங்கிற நம்பர் கொடுத்துருக்காங்க இல்லையா? அதில் வந்து எட்டு ஜீரோ கொடுத்துட்டாங்க. அடுத்து வந்து ஜீரோ ஐம்பதுன்னு கொடுத்துருக்காங்க, ஜீரோ அஞ்சுன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ அதில் ஜீரோ அஞ்சு நம்பர் சேர்த்து கொடுத்துருக்காங்க. அப்போ கண்டிப்பாக நமக்கு அதை பேஸ் ஆடுவாங்க, வாய்ப்பு இருக்குது இல்லையா? அப்படி இல்லைன்னா தான் உங்களுக்கு ஏழாம் நம்பர் வரும், சரிங்க? ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம எப்படி கொடுத்தாலும் அந்த அந்த மேலே இருக்கிற நம்பரை கொஞ்சம் பேஸாக வச்சு ஆடுவாங்க. ஆடுறதுக்கான சான்சஸ் இருக்குங்கிறது நம்ம தெளிவாக சொல்லிடணும். இருக்குது அவங்க கணக்கில் வருதாங்கிறதே பார்த்துங்க. இப்போ நான் கொடுத்தங்க இருக்கா நீங்கள் கொடுக்க வேண்டாம். உங்களுக்கு எப்படி கணக்கில் வருது மேட்ச் ஆகுது அப்படிங்கிறது பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சு ப்ளே பண்ணால் கூட ஈஸியாக வின்னிங் எடுக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும், சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி வந்து பி போர்டில் வந்து நமக்கு இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் பி போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் மூணாம் நம்பருக்கான சான்ஸ் மூணாம் நம்பர் வந்து நமக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருது. மூணாம் நம்பர் வந்து பி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கான வாய்ப்புகள் இருக்குங்க அப்படின்னு காமிக்குது. ஏன்னா ஆறுக்கு மூணு மூணுக்கு ஆறு, அது ஓகேங்களா? அந்த நம்பர் திரும்ப ரிட்டன் அடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, இல்லைன்னா சொல்ல முடியாது. சரிங்களா? ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? ஏன்னா நம்ம தொடர்ந்து சொல்கிறோம் இல்லையா? அங்கே பாருங்கள், நேற்று எப்படி நாலாம் நம்பர் தொடர்ந்து வச்சாங்களோ அதே மாதிரி இப்போ பாருங்கள், ஆறாம் நம்பர் ஒன்று ரெண்டு மூணு வந்துருச்சா? அதை தான் கொடுக்குறோம். அதே மாதிரி மூணாம் நம்பருக்கான எவல்யூஷன் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு இல்லையா? அதே மாதிரி திரும்ப வந்து மூணாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கும். அந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்கு இல்லையா? திரும்ப அது இங்கேருந்து ஆரம்பிக்குது, மறுபடியும் திரும்ப தொடர்ந்து வரக்கான வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் மூணாம் நம்பர். அது போக நம்ம கணக்குலேயே ரொம்ப ஸ்ட்ராங்காக மூணாம் நம்பர் இருக்குது, இல்லைன்னா சொல்ல முடியாது. சரிங்களா? அதனால தான் மூணாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குன்றதை எதிர்பார்க்குறோம். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு வந்து கணக்கில் வருதா அப்படின்னு. வந்தால் கூட நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? உங்களுக்கு எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வருதோ அது அந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணால் கூட ஓரளவுக்கு மேட்ச் ஆயிரும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம பி போர்டில் என்ன எதிர்பார்க்குறோம்னா, அந்த இடத்துல பி போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக எட்டாம் நம்பருக்கான சான்ஸை நம்ம எதிர்பார்க்குறோம். ஏன் எட்டாம் நம்பர் ஒய் அப்படின்னா ஆறுக்கு எட்டுங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுவதற்கும் வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா நம்ம சொல்ல முடியாது. ஆறாம் நம்பர் வந்தால் மேக்ஸிமம் எட்டாம் நம்பர் வந்துடும். இப்படி வரக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ட்ராவில் கொஞ்சம் வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. சரிங்களா? ஏன்னா எட்டாம் நம்பர் கொஞ்சம் வரணும் இல்லையா? ஏன்னா உங்களுக்கு ஜீரோ வந்துருச்சு, ஜீரோ வந்துருச்சு, எட்டாம் நம்பர் மட்டும் நமக்கு இங்கே வரல. இப்போ எட்டாம் நம்பருக்கான வாய்ப்புகள் நம்ம கொடுக்கணும் இல்லையா? ஜீரோ எண்பது அப்படி இருக்கு இல்லையா? எட்டு ஜீரோன்னு இருக்கு இல்லையா? எண்பதுன்னு இருக்கு இல்லையா? அப்போ அது வந்து எட்டாம் நம்பர் கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் மாறி இங்கே வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதை தான் நம்ம எதிர்பார்க்குறோம். சரிங்களா? வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. சரிங்களா? அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டு எனக்கு என்னமோ திரும்ப ஆறாம் நம்பர் அதே இடத்துல உட்காரக்கு சான்சஸ் இருக்குது அப்படின்னு தான் எனக்கு தோணுது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா மறுபடியும் எனக்கு ஜீரோ வந்து ஆறாம் நம்பர் வந்து திரும்ப ஆறாம் நம்பர் அதே இடத்துல உட்கார மூணு ஆறு வர வாய்ப்பு இருக்குது இல்லையா? இப்போ ரெண்டு ஆறு வந்துருச்சு, ஆறு ஐநூற்றி நாற்பத்தி ஆறு, அதே மாதிரி வந்து முந்நூற்றி அறுபத்தி ஆறுன்னு வந்திருக்கு இல்லையா? அப்போ அதில் மறுபடியும் ஒரு ஆறாம் நம்பர் மேக்ஸிமம் செட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதை தான் நான் எதிர்பார்க்குறோம். அந்த மாதிரி இது உங்களுக்கு கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். ஏன்னா மேலே இருக்குது, நான் என்ன சொன்னேன்னா மேலே இருக்குது பார்த்தீங்கன்னா அறுபத்தி நாலு, அந்த நம்பர் அப்படியே நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள், அறுபத்தி நாலு இருக்கா? அந்த அறுபத்தி நாலு நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க, நாற்பத்தி நாலாக மாற்றிட்டாங்க பார்த்தீங்களா, நாற்பத்தி ஆறாக மாற்றிட்டாங்க பார்த்தீங்களா? அறுபத்தி நாலு அப்படியே நாற்பத்தி ஆறு. சரிங்க. அப்போ அதை தான் இப்போ இங்கே இருக்கிற இந்த நம்பர் எடுத்து முப்பத்தி ஆறுங்கிற திரும்ப ரிட்டன் அடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. நம்ம இல்லைன்னா மறுக்க முடியாது இல்லையா? அந்த மாதிரி சான்சஸ் அதிகமாக இருக்குது. அதை தான் எதிர்பார்த்து நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? அந்த மாதிரி எதுவும் உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறது பார்த்துங்க. ஏன் சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். இப்போ மேலே என்ன நம்பர் கொடுக்குறாங்களோ, இப்போ இருபத்தாறு கொடுக்குறாங்களா, அடுத்து இருபத்தி ஆறு எடுத்துகிட்டு அடுத்து வேறு ஏதாவது நம்பர் கொடுப்பாங்க, அப்படியே மாறா நம்பர் கொடுப்பாங்க. இப்போ அறுபத்தி ஆறுன்னு இருக்குது, அறுநூற்றி நாப் அறுபத்தி நாலு நாற்பத்தி ஆறு அப்படி கொடுத்துட்டாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி தான் இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐம்பத்தி நாலுன்னு கொடுத்துருக்காங்க, நாப் ஐம்பத்தி நாலுன்னு கொடுத்துருக்காங்க, அதை எடுத்து கீழே ஐம்பத்தி மூணுன்னு கொடுத்துட்டாங்க பார்த்தீங்களா? இங்கே ஐம்பத்தி நாலு கொடுத்து இங்கே ஐம்பத்தி மூணு கொடுத்துட்டாங்கல்ல, அந்த மாதிரி தான் சொல்கிறேன். சரிங்களா? இங்கே வந்து எண்பதுன்னு கொடுத்து இங்கே ஜீரோ அஞ்சுன்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள், அந்த மாதிரி தான் சொல்கிறேன் நான். சரிங்களா? அந்த மாதிரி கொடுப்பாங்க, அதிகமாக கொடுப்பாங்க, அதனால தான் சொல்கிறேன். சரிங்களா? அதே மாதிரி இதில் வந்து இன்னொரு நம்பர் நாலாம் நம்பருக்கான சான்ஸ் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அது நீங்கள் கணக்கில் வருதான்னு பாருங்கள். ஏன் நாலு நம்பர்னால் நாலு நம்பருக்கான பாசிபிலிட்டிஸும் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. சரிங்களா? உங்களுக்கு எப்படி கணக்கில் வருது அப்படின்னா நீங்கள் பாருங்கள், அதுக்கு தகுந்த மாதிரி கூட நீங்கள் வச்சு ப்ளே பண்ணுங்கள். சரிங்களா? அப்போ அதே மாதிரி நீங்கள் இந்த மூணு நம்பர் கொடுக்குறேன்னு சொன்னீங்களாங்க, மூணே நம்பர், அது என்ன அப்படின்னா ஏழாம் நம்பர் கொடுக்குறோம், மூணாம் நம்பர் கொடுக்குறோம், ஆறாம் நம்பர் கொடுக்குறோம். ஆல் போர்டில் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வருது. அதாவது ஏழ்நூற்றி முப்பத்தி ஆறு அப்படிங்கிற நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. யாருக்காச்சும் இதில் உங்களுக்கு டவுட் இருக்குதான்னு பாருங்கள். எனக்கு இன்னும் சி போர்டு ஆறாம் நம்பர் இல்லை, அப்படி கூட நீங்கள் இல்லை இந்த மூணு நம்பர் மட்டுமே அப்படியே வைக்கிறதா இருந்தால் கூட வச்சு பார்க்கலாம். ஆல் போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக மூணு நம்பர் வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக ஒரு நம்பராவது உங்களுக்கு சக்கையாக வந்து விழுவதற்கான வாய்ப்பு இருக்கும். மேக்ஸிமம் ரெண்டு நம்பர் நம்ம கணக்கு வச்சு கொண்டு வந்திருக்கோம். இதில் வந்து மேக்ஸிமம் மூணு நம்பரும் வரக்கு வாய்ப்பு இருந்துச்சுன்னா ரெண்டு நம்பர் கண்டிப்பாக ஆட்டத்தில் வரும். மிஸ் ஆகாமல் வச்சா ஆல் போர்டு வைக்கிறதா இருந்தால் ஆல் போர்டை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லை நீங்கள் ரெண்டு நம்பர் எதாவது எடுத்து வச்சுட்டு அது அந்த மாதிரி இல்லைங்க எனக்கு ஆல் போர்டு கொஞ்சம் கொடுக்குற மாதிரி இருந்தால் கூட நீங்கள் இதை எடுத்து பாருங்கள். இதுலேருந்து மேட்ச் ஆகிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் காமிக்குது. உங்களுக்கு வருதா அப்படிங்கிறதே பாருங்கள். சரிங்களா? மூணு நம்பர்ல எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இதில் மூணு நம்பர் தான் வரும், வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி எட்டு மணி ஷோ எட்டு மணி ஷோவுக்கு நமக்கு என்ன மாதிரிங்க வருது? எட்டு மணி ஷோவில் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் என்ன வரப்போகுது அப்படிங்கிறதையும் பார்ப்போம். எட்டு மணி ஷோவை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன நம்பர் கிடச்சிது அப்படின்னா ஐம்பத்தி மூணு நூற்றி தொண்ணூற்றி ஏழு. சரிங்களா? அதே மாதிரி எட்டு ஜீரோ அஞ்சு நாலு ஆறு, அதாவது ஐநூற்றி நாற்பத்தி ஆறு. சரிங்களா? இந்த நம்பரை பேச வச்சு நமக்கு ஏ போர்டு என்ன வருது? ரெண்டாம் நம்பர். ஏ போர்டு ரெண்டாம் நம்பர் வருதுன்னா அஞ்சுக்கு ரெண்டு ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் காமிக்குது. உங்களுக்கு கணக்கில் வருதான்னு பாருங்கள். அஞ்சாம் நம்பருக்கு ஸ்ட்ராங்காக ரெண்டாம் நம்பர் மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். அப்படி இதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பருக்கு எட்டாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரும் இல்லையா? அஞ்சுக்கு நான் அஞ்சுக்கு ரெண்டு அஞ்சுக்கு எட்டு அப்படிங்கிற நம்பர் இங்கே கொஞ்சம் மேட்ச் ஆகுது அப்படின்னு தெரிய வருது. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுது அப்படிங்கிறதையும் பாருங்கள். ஏன்னா நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறு மணிக்கு கொடுக்குறோம் இல்லையா, அது ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக கொடுப்பேன். ஏன்னா அது பக்கத்து பக்கத்து ரிசல்ட், இது வந்து அதுக்கு அடுத்த ரிசல்ட். எப்படின்னா போன நேற்று அடிக்கப்பட்ட எட்டு மணி ரிசல்ட் இல்லையா, நூற்றி தொண்ணூற்றி ஏழு அப்படிங்கிற ரிசல்ட்டையும் அதே மாதிரி இன்றைக்கி நைட்டு எட்டு மணிக்கு அடிக்கப்பட்ட ரிசல்ட்டை அதை ரெண்டையும் மேட்ச் பண்ணி தான் நம்ம கொண்டு வரோம். சரிங்களா? மாற்றி கொண்டு வரல. ரெண்டும் அதே மாதிரி நூற்றி தொண்ணூற்றி ஏழுங்கிறது நேற்று நைட் அடிக்கப்பட்டது, முந்தா நாள் நைட் அடிக்கப்பட்டது. அதுக்கப்புறம் வந்து ஐநூற்றி நாற்பத்தி ஆறுங்கிறது நேற்று நைட் அடிக்கப்பட்ட ரிசல்ட். அந்த ரெண்டு ரிசல்ட்டையும் நம்ம மேட்ச் பண்ணி தான் நம்ம கொண்டு வரோம். சரிங்களா? இதுலேயும் அளவுக்கு மேட்ச் ஆயிரும், மேட்ச் ஆகாமல் போகாது. நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். சரிங்களா? இதுலேயும் நமக்கு ஸ்ட்ராங்காக தான் கொடுப்போம். சரிங்களா? அதே மாதிரி பி போர்டு நாலாம் நம்பருக்கான சாய்ஸஸ் இருக்குது. ஏன்னா நாலு நம்பர் திரும்ப ரிட்டன் அதே இடத்துல வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரியும் காமிக்குது. சரிங்களா? நாலுக்கு ஆறு, ஆறுக்கு நாலு அந்த மாதிரி மெத்தடை நமக்கு திரும்ப ஃபாலோ பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி ஏதாவது இருக்கா அப்படிங்கிறதையும் பாருங்கள். வந்துச்சுன்னா கூட திரும்ப அதே மாதிரி ஆறாம் நம்பர் நாலாம் நம்பர் வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்க, நாலு நம்பர் வரலைன்னு என்ன வரலாம்னா ஆறாம் நம்பர் வரலாம். சரிங்களா? ஆறாம் நம்பருக்கான சான்ஸ் மறுபடியும் இங்கே வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு இதில் மேக்ஸிமம் செட் ஆகுது கணக்கு வருதுன்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாங்கிறத நான் சொல்கிறேன் திரும்ப திரும்ப. அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் நமக்கு இதில் வந்து மூணுக்கு ஆறு தான் நமக்கு இங்கேயும் மறுபடியும் மூணு ஆறுக்கு மூணு தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்கிது. மூணாம் நம்பர் திரும்ப ரிட்டன் அடிக்கணும் அப்படின்னு எனக்கு காமிக்குது. சரிங்களா? அந்த மாதிரி எதுவும் திரும்ப ரிட்டன் வந்து உங்களுக்கு மூணாம் நம்பர் வருதா சி போர்டில்னு பாருங்கள். சரிங்களா? அதே மாதிரி ஜீரோவுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. இதில் ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா இதில் எனக்கு மேக்ஸிமம் வரக்கூடிய நம்பரில் ரெண்டாம் நம்பர், நாலாம் நம்பர், மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இதுதான் இந்த மூணு நம்பர் தான் நம்ம இதில் கொடுக்குறோம். நானூற்றி இருபத்தி மூணு அப்படிங்கிற நம்பர் கொடுக்குறோம். இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா எடுங்க. எனக்கு இப்போ தெரிஞ்ச வரைக்கும் ரெண்டுமே ஒரு ரெண்டு போர்டுலேயுமே நம்ம அதிகபட்சமாக வரக்கூடிய நம்பர் மூணு மூணு நம்பர் தான் கொடுத்துருக்கோம். ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வர மாதிரி தான் தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள். என்னால் முடிஞ்ச அளவுக்கு மூணு நம்பர் கொடுக்குறதுக்கு முயற்சி பண்ணுறேன். அதுக்கு மேலே கொடுக்க முடியாது. அதுக்கு மேலே நம்ம கொண்டு வர முடிகிற வரைக்கும் கொண்டு வரோம். சரிங்களா? உங்களால் முடிஞ்சது வரைக்கும் நாங்கள் கொண்டு வந்து கொடுக்குறோம். மூணு நம்பர் மட்டும் மெயினாக கொண்டு வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஆல் போர்டில் நான் கொண்டு வரேன். மூணே மூணு நம்பர் மட்டும் ஆல் போர்டு கொண்டு வரேன். பார்க்கலாம் எப்படி வருது அப்படின்னு. நாலு நம்பர் போட்டு நீங்கள் காசு வீண் பண்ணாலும் மூணே நம்பருக்குள்ளே கொண்டு வரேன். எந்த அளவுக்கு முடியுதோ அந்த அளவுக்கு முயற்சி பண்ணி கொண்டு வந்து கொடுக்குறேன். ட்ரை பண்ணி பாருங்கள்.